அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா தலைமையில் இன்று நடைபெற்ற கழக எம்.எல்.ஏக்கள் கூட்டத்தில் அ.இ.அ.தி.மு.க. சட்டமன்ற கட்சித் தலைவராக திரு. எடப்பாடி கே. பழனிசாமி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் தமிழக ஆளுநரை சந்தித்து கழக எம்.எல்.ஏக்களின் ஆதரவு கடிதங்களை அளித்து அரசு அமைக்க உரிமை கோரினார். அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா தலைமையில் சென்னையை அடுத்த கூவத்தூரில் இன்று கழக எம்.எல்.ஏக்களின் கூட்டம் நடைபெற்றது. அ.இ.அ.தி.மு.க. சட்டமன்ற கட்சித் தலைவராக திரு. எடப்பாடி கே. பழனிசாமி இக்கூட்டத்தில் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் புதிய அரசு அமைக்க தனக்கு அழைப்பு விடுக்குமாறு ஆளுநர் திரு. வித்யாசாகர் ராவுக்கு திரு. எடப்பாடி பழனிசாமி கடிதம் அனுப்பினார். இன்று மாலை தன்னை சந்திக்குமாறு ஆளுநர் தெரிவித்ததை அடுத்து சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு திரு. எடப்பாடி பழனிசாமி இன்று மாலை சென்று ஆளுநரை சந்தித்தார். தன்னை ஆதரிக்கும் கழக எம்.எல்.ஏக்களின் ஆதரவு கடிதங்களை ஆளுநரிடம் அளித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். திரு. எடப்பாடி பழனிசாமியுடன் அமைச்சர்கள் திரு. பி. தங்கமணி, திரு. எஸ்.பி. வேலுமணி, திரு. டி. ஜெயக்குமார், டாக்டர் வி. சரோஜா மற்றும் திரு. கே.ஏ. செங்கோட்டையன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் உடன் சென்றனர்.